Welcome to my dream home construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எதையும் சொல்கிறேன்னா veppampattuன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம சென்னையிலேயே வேறு எங்கேருந்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணல. நம்ம பிறந்து வந்த பூர்வீகமான சொந்த வீட்லேயே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகுதும் நம்ம கையில் இல்லை, காடோட பிளஸ் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணிலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி veppampattuல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் இருந்தாலுமே இது மாதிரி என் பேர் லோகேஷ், என்னோடய ஆஃபீஸ் நேம் வந்து ஸ்ரீ சாய் பில்டர்ஸ். இந்த மாதிரி லொக்கேஷன் போய் பார்த்தோம், இந்த மாதிரி இந்த லொக்கேஷனில் காட்டினாங்க, அந்த இடம் எப்படி நல்ல இடமா நான் நாலு பேர் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்டு தீர விசாரித்து அதுக்கப்புறம் மனசுக்கு திருப்தின்ற பட்சத்தில் நீங்கள் வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான சவுத் ஃபேசிங் டூ பிஹெச்கே தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த கந்தன் கொள்ளை அந்த சர்க்கிளில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லையும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சரி, நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தோம்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, இந்த Sevapattu railway station, Bajrang engineering college, இந்த எல்லா சர்க்கிளுமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வேணும்னா veppampattuலேயே வேணும்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அதுவே சேவப்பட்டு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் அவைலபிள் இருக்குது. அதே லொக்கேஷனில் டபுள் பெட்ரூம் ஸ்டேஷன் பக்கமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா பட்ஜெட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரெண்டு வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைனாலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை சார் எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு சிந்தி சம்பாதிச்ச காசில் உங்கள் சொந்த வீட்டை பக்கத்துலேருந்து பார்த்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்குழி எத்தனை போடுறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம் எல்லாமே நீங்கள் பார்த்து மனசுக்கு திருப்தியாக உங்களோட சொந்த வீட்டை பார்த்து பார்த்து பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள்.